السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا. فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون. ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذلولا يخرج من بطونها شراب مختلف ألوانه مختلف ألوانه فيه شفاء للناس إن في ذلك لآية لقوم يتفكرون. وقال النبي صلى الله عليه وسلم: من لعك العسل ثلاث غدوات في كل شهر لم يصبه عظيم من البلاء. وقال عبد الله بن مسعود رضي الله عنه: عليكم بالشفاءين العسل والقرآن، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே அனைத்து புகழும் உரித்தாகுக. அல்லாஹ்வினால் படைத்த உலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட மனித இனத்திற்கு சீரான நேரான நல்வழியை காட்டுவதற்காக அல்லாஹுவினால் அனுப்பி வைக்கப்பட்ட நபிமார்கள், ரசூல்மார்கள், தீர்க்கதர்சிகள் அனைவர்களுக்கும் தலைவராக முத்திரையாக கடைசியாக இவ்வுலகத்திற்கு வருகை தந்து இவ்வுலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களில் தனக்கு ஏற்படவிருந்த எண்ணற்ற இன்பங்களை, சந்தோஷங்களை, மகிழ்ச்சிகளை பொருட்படுத்தாமல் ஒவ்வொரு நிமிடமும் வினாடியும் தனது சமூகத்திற்காக, சமுதாயத்திற்காக உழைத்து பாடுபட்ட எனது உயிரினுமினிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை தொடர்ந்து பின்பற்றி நடந்த அத்துணை நல்லடியார்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். கணேசத்திற்குரிய பெரியார்களே, அன்பிற்குரிய கனவான்களே, சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை படைத்து அந்த மனிதர்கள் இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு பல தேவைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். உணவுடைய தேவை, குடிப்பினுடைய தேவை, தூக்கத்துடைய தேவை, ஓய்வினுடைய தேவை, இது போன்ற பல தேவைகளை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு பொதுவாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அதிலிருந்து யாரும் விதிவிலக்கு அல்ல. ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்கலாம். அனைத்து மக்களுக்கும் இது போன்ற தேவைகளை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பொதுவாக ஆக்கி வைத்திருக்கின்றான். மறுமுனையில உலகத்துல வாழக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கு சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அடிக்கடி ஏற்படக்கூடிய சில நோய்கள், அடிக்கடி ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், உடலுக்கு ஏற்படக்கூடிய நோய்களும் இருக்கலாம், உள்ளத்திற்கு ஏற்படக்கூடிய நோய்களும் இருக்கலாம். உடலுக்கு வெளியால ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், சில அச்சுறுத்தல்கள், சில பயமுறுத்தல்கள், சில மிரட்டல்கள், இதன் மூலமாகவும் மனிதர்கள் பாதிக்கப்படுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடலுக்கு ஏற்பட உள்ளத்திற்கு ஏற்படக்கூடிய அந்த நோய்களிலிருந்து நாம் எவ்வாறு நம்மை பாதுகாக்க வேண்டும் என்பதையும் குர்ஆனின் மூலமாக, ஹதீஸின் மூலமாக தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், ஃபீ குலூபிஹிம் மரதுன், அவர்களுடைய உள்ளங்களில் நோய் இருப்பதாக. குர்ஆனில் பல இடங்களில் உள்ளத்துடைய நோயை பற்றியும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்தியிருக்கின்றான். இந்த இரண்டு வகையான பிரச்சனைகள், ஒன்று உள ரீதியான பிரச்சனை, மற்றது உடல் ரீதியான பிரச்சனை. இந்த இரண்டு பிரச்சனைகளுக்குரிய தீர்வை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விதமாக நமக்கு படித்து தந்திருக்கின்றார்கள். சென்ற நம்முடைய குத்துபாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு படித்து தந்த குர்ஆனுடைய சில ஆயத்துகளை நாம் கவனித்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படித்து தந்த சில துஆக்களை நாம் கவனித்தோம். சில துஆக்களை நாம் பார்த்தோம். பயம் ஏற்படக்கூடிய நேரத்தில், கண் திருஷ்டி ஏற்படக்கூடிய நேரத்தில், ஆபத்து ஏற்படக்கூடிய நேரத்தில் பொருளுக்கு வீட்டுக்கு பாதுகாப்பு எதன் மூலம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல துஆக்களின் மூலமாக, குர்ஆனுடைய பல ஆயத்துகளின் மூலமாக அங்கே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. அதனுடைய தொடரில் இன்று நாம் பார்க்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சில இலேசான விலை குறைந்த முழு உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களாலும் பெற்றுக்கொள்ள முடியுமான சில வைத்திய முறைகளை நபி அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த உடல் ரீதியான ஏற்படக்கூடிய நோய்களுக்குரிய மிக இலேசான வைத்திய முறைகள், ஆனால் உண்மையான வைத்திய முறை, அப்பழுக்கற்ற வைத்திய முறை, சுத்தமான வைத்திய முறை, அதிலே எந்த கலப்படமும் இல்ல, அதிலே எந்த மிகைப்படுத்துதலும் இல்ல. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அழகான வழிகாட்டுதல்களை நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அந்த வைத்திய முறைகளை நபியுடைய சொல்லையும் நபியுடைய பேச்சையும் நம்ப வேண்டிய முறைப்படி நம்பி அதை நாம் செயல்படுத்தினோம் என்றால் அதனால் உள்ள உண்மையான பலாபலன்களை நிச்சயமாக நாம் கண்டுகொள்ளலாம். மேலான பெரியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, அந்த வைத்திய முறைகளில் மிக முக்கியமான ஒரு வைத்திய முறை நபியர்கள் நமக்கு காட்டி தந்த ஒரு முறை தான் தேன் பானி. நமக்கு ஏற்படக்கூடிய அநேகமான நோய்களுக்குரிய நிவாரணியை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த தேனிலே வைத்திருக்கின்றான். நாம் இதை சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. இந்த தேனுக்கு அல்லாஹ் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறான் என்றால், குர்ஆனில் உள்ளது நூற்றி பதினாலு சூறாக்கள், அதிலே சூரத்து நஹல் என்று ஒரு சூறாவுக்கே அல்லாஹ் பெயரை வைத்து தேனுடைய சூறா என்று பெயர் வைத்து அந்த தேனுடைய விடயங்களை தெளிவுபடுத்துகின்றான். அந்த தேன் பூச்சுக்கள் அவைகள் தன்னுடைய கூடுகளை எங்கே கட்ட வேண்டும், அவைகள் தன்னுடைய பாணிகளை எந்தெந்த மலர்களிலிருந்து எடுக்க வேண்டும், எங்கே சென்று அது எவ்வாறு திரும்பி தன்னுடைய கூட்டுக்கு வர வேண்டும் என்பதை உள்ளுணர்ச்சியின் மூலமாக அந்த தேன் பூச்சிகளுக்கு அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். குர்ஆன் அல்லாஹ் கூறுகின்றான், وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا யஅரிஷூன். அந்த தேன் பூச்சிகளுக்கு நாம் உள்ளுணர்வை ஏற்படுத்தினோம். முதலாவது அவைகள் தன்னுடைய வீடுகளை எங்கே கட்ட வேண்டும்? அனித்தகிதி மினல் ஜிபாலி புயூதா, மலைகளில், அதாவது கல்லு கல்லு உள்ள அந்த மலைகளில் அவைகள் தன்னுடைய வீடுகளை கட்ட வேண்டும். வமின ஷஜர், மரங்களிலேயும் தன்னுடைய கூண்டுகளை கட்டலாம். வமிம்மா யஅரிஷூன், மனிதர்கள் வசிக்கக்கூடிய அவர்களுடைய வீடுகளுடைய முகடுகளிலும் அவைகள் தங்களுடைய கூடுகளை கட்டிக்கொள்ளலாம் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஆயத்திற்குரிய விளக்கத்தை எழுதுகின்றார்கள். அந்த தேன் பூச்சிக்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு வழிபட்டு கட்டுப்பட்டு நடக்கின்றது என்றால், குர்ஆனில் அல்லாஹ் முதலாவது உங்களுடைய கூண்டுகளை நீங்க மலைகளிலே கட்டிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறினான். அதனால் அநேகமான தேன் பூச்சிகளுடைய அந்த கூடுகள் மலைகளில் தான் இருக்கின்றது. இரண்டாவது கட்டமாக அல்லாஹ் மரங்களை குறிப்பிட்டான். இரண்டாம் கட்டமாக மலைகளில் இருக்கின்ற மரங்களில் இருக்கின்றது. மூன்றாவது தரமாகத்தான் யாரிசூன், மனிதர்கள் வாழக்கூடிய அவருடைய வீடுகளுடைய முகடுகளிலே கட்டிக்கொள்ளுங்கள். மூன்றாம் கட்டமாக அந்த தேன் பூச்சிகளுடைய வீடுகள், அந்த தேன் பூச்சிகளுடைய கூடுகள் நம்முடைய வீடுகளுடைய முகடுகளில் மிக குறைவாக இருக்கின்றது. மேலான பெரியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, அதற்கு பின்னால் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், சும்மா குழி மின் குள்ளி சமராத், மலர்களிலே உள்ள அந்த பானிகளை நீங்கள் உறிஞ்சிக் கொள்ளுங்கள். சும்மா குழி மின் குள்ளி சமராத்.